இல்லையா? வெறும் படிப்பை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு இல்லாம அதை தாண்டி விளையாட்டோ இல்ல டான்ஸோ ஓவியமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க சிறந்து விளங்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சோ அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த ஓவியம். ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய ஓவியர்கள் வந்து பெரிய பெரிய சாதனை எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. ஓவிய கலையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஓவியர் தான் பேச போறாரு. அவர் யாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு, பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
இன்னைக்கு யாருப்பா? ஓ அவரா, இது நம்ம ஆளு.
வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் விஜயகுமார். நான் வந்து சென்ட் சேவியர் ஸ்கூல்ல டிராயிங் டீச்சராக ஒர்க் பண்றேன்.
சூப்பர். உங்களுக்கு ஓவியம் மேல எப்படி ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு?
ஓவியத்து மேல ஆர்வம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்தே ஓவிய பாட வேலைன்னா ரொம்ப உற்சாகமாயிருவேன்.
ஓகே.
சார் வந்து நடத்துற ஓவியங்களை ரொம்ப கத்துக்கணும்னு ஆர்வமா இருப்பேன். அதோட மாத்திரம் இல்ல, வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அப்பா வந்து டிப்ளமா டெய்லர், அதனால அவங்க வந்து நிறைய படங்கள் வந்து வரைஞ்சி வச்சிருப்பாங்க, கோட்டு சூட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல.
ம்
ஸோ அதை பார்க்கும்போது இன்னும் ஆர்வம் அதிகமாச்சு.
ஓகே. நீங்க முறைப்படி வந்து எங்க ஓவியம் கத்துக்கிட்டீங்க?
முறையா ஓவியம் கத்துக்கிட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா சித்தப்பாவோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து சிவராமகிருஷ்ணன் சொல்லி பத்தமடையில இருக்கிறாங்க. அந்த ஓவியாசிரியர் வந்து எப்பவுமே யாருக்குமே கலையை வந்து காசுக்காக விற்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
ம்
அப்போ அங்க போய் நான் கத்துக்கிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது.
ஓகே.
முறையா நான் கத்துக்கிட்டேன்னா சார்ட்ட தான் கத்துக்கிட்டேன். அதோட தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா பாபநாசம் குடிசை ஆசிரமம்னு சொல்லி நுண்கலை பிரிவு, அதுல வந்து நான் ஒரு மூணு வருஷம் உட் உட் கார்விங் கத்துக்கிட்டேன்.
ம்
அங்கேயே திரும்ப ஸ்டோன் கார்விங் கத்துக்கிட்டேன். அங்கேயே ஷீட் மெட்டல் ஒர்க், இப்படி பாத்தீங்கன்னா அது அடுத்தடுத்து எனக்கு கத்துக்கிட்டதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கவின் காலேஜ் என்னெல்லாம் கொடுப்பாங்களோ அவ்வளவு விஷயங்களுமே நான் அங்க வந்து கத்துக்கிட முடிஞ்சது.
சூப்பருங்க. உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. மக்களை தொடர்ந்து பேசலாம். ஹலோ எஃப்எம் ஓட இணைஞ்சிருங்க. அரசாங்கம் சார்பில் மாணவர்களுக்கு ஏற்பாடு செஞ்ச களிமண் பொம்மை செய்தல் பயிற்சி ஆகட்டும், இல்லைன்னா சிற்பம் மற்றும் புராதன கலை சின்னம் வரையக்கூடிய பயிற்சி ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பயிற்சிகளுக்கு பயிற்சியாளரா இருந்து நிறைய மாணவர்களை உருவாக்குன ஒரு ஓவிய ஆசிரியர் தான் விஜயகுமார். இன்னைக்கு காத்து வாக்குல இது நம்ம ஆளு அப்படிங்கிற இந்த பகுதி மூலமா அவங்க தான் நம்ம கிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து அவங்க கிட்ட பல கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
இன்னைக்கு யாருப்பா? ஓ அவரா, இது நம்ம ஆளு.
ஓவியத்துல நிறைய வகை உண்டு. நீங்க ரொம்பவே விரும்பி வரைஞ்ச ஒரு வகை அப்படின்னா அது என்ன?
ஓவியத்துறையை பொறுத்த வரைக்கும் சரி, நான் வந்து அதிகமா விரும்பி வரைகிறதா இருக்கட்டும், செய்யற ஒர்க்கா இருக்கட்டும், பென்சில் ஓவியம் ரொம்ப அதிகமா நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்ஹும்.
இதையும் விட ரொம்ப அதிகமான பிடித்த ஒரு விஷயம் நீங்க கேட்டதுனால சொல்றேன், sheet metal art, embossing art வந்து நான் ரொம்ப லைக் பண்ணி பண்ற ஒரு விஷயம்.
சூப்பர். நீங்க வந்து இந்த துறையில ஏகப்பட்ட சாதனைகள், விருதுகள்லாம் வாங்கி இருக்கிறீங்க. அதுல நோட்டபிளான ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணலாமா?
ஓவிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கிறேன். சிற்ப கலைச்சேவையை பாராட்டி திருவள்ளுவர் சிலையில் இவர் செய்த சிற்ப கலைச்சேவையை பாராட்டி அப்படின்னு சொல்லி ஒரு விருது வந்து எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஜெர்மன்ல வச்சு யங் ஆர்டிஸ்ட் இன் ஷீட் மெட்டல் ஆர்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர்கிட்ட சிறந்த ஓவிய சிற்பி அப்படிங்கிற ஒரு அவார்டு, அதோட சேர்த்து கேஷ் பிரைஸும் வாங்கினது மிக சிறப்பான ஒரு தருணமா நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திருவள்ளுவர் சிலை சம்பந்தமா ஒரு இது நடந்தது. அப்போ அதுல வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கிட்டாங்க. ஒன்னு வந்து கணபதி ஸ்தபதி பண்ணாங்க, ஜஸ்ட் கீழே உள்ளது வந்து பெருமாள் ஸ்தபதி பண்ணாங்க. காலு திருவள்ளுவருடைய கால் பெருவிரல் நகம் அது மாத்திரம் வரைஞ்சி நானே அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
சூப்பருங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க இன்னும் நிறைய சாதனைகள் பண்ணணும், நிறைய மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி பேசினதுக்கு.
நன்றி, thank you.